மகாவீரமும் விசுவாசமும் நிறைந்த புனித செபஸ்தியாரே, கிறிஸ்துவுக்காக தங்கள் சரீரத்தை அம்புகளால் துளைக்க கொடுத்து உயிர் தியாகியாக மாறியவரே, துன்பத்தாலும் நோயினாலும் வேதனையாலும் வாடி தவிக்கும் உமது பிள்ளைகளாகிய எங்களை கண்ணோக்கி பாரும். சரீரத்தில் ஆழ பதிந்த அம்புகளின் கொடிய வேதனையை நீர் ஏற்றுக்கொண்டது போலவே இன்றும் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் குத்தி கொண்டிருக்கும் நோயின் அம்புகளை நீக்கியருள உம்மை மனமுருகி மன்றாடுகிறோம். தீராத பிணிகளாலும் திடீர் நோய்களாலும் கொடிய தொற்றுகளாலும் நாங்கள் அடைந்துள்ள வேதனையை நீர் உணர்ந்திருக்கிறீர். என் வேதனையிலிருந்து விடுதலை எப்போது என்று நாங்கள் கண்ணீரோடு கேட்கும் ஒவ்வொரு முறையும் எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசும் உம்மையே நாங்கள் தஞ்சமென்று சரணடைகிறோம். எங்கள் சரீரத்திற்கு புது சுகத்தையும் முழு ஆரோக்கியத்தையும் பலத்தையும் பெற்றுத்தாரும். நாங்கள் உடல் நலத்தோடு மீண்டும் எழுந்து இறைவனின் மகிமையை பாடும்படி செய்தருளும். உமது பரிந்துரையால் எங்கள் நோய் நீங்கி எங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும் என்ற முழு நம்பிக்கையோடு எங்கள் பலவீனங்களை உமது பாதங்களில் ஒப்படைக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இந்த விடுதலையை வேண்டுகிறோம். ஆமேன். புனித செபஸ்தியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.